எதிலும் உள்ள கெடுதலை விஸ்தாரம் செய்து சொல்வது பெசிமிசமும் இல்லை. அன்போ தயையோ இல்லாமல் ஒருத்தருக்கும் ஒரு நல்லதும் பண்ண வேண்டாம் என்று சொல்வதும் இல்லை. காரியங்களை பண்ணும்படி சொல்லும் போதே அதில் உள்ள கோளாறுகளையும் சொல்லி மார்தட்டிக் கொள்வதற்கு இல்லாமல் எந்த நல்ல காரியத்திலும் கொஞ்சம் கரியை பூசுவதாக ஏதாவது இருக்கத்தான் செய்யும் என்று ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தால்தான் காரியத்தையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அடைகிற முடிவான நிலையில் போய் சேர்வதற்கு சித்தம் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது ஆசைப்படும். இல்லாவிட்டால் எத்தனை பிலாசபி கேட்டாலும் காரியம் காரியம் என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணிக்கொண்டு இந்த துவைத பிரபஞ்சத்திலே சுற்றி சுற்றி வருவதாகத்தான் ஆகும். தோல்விகளையும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தால்தான் எப்போதாவது ஒரு நாள் மனஸ் காரியமில்லாமல் நிற்பதற்கு கொஞ்சம் பக்குவப்படும் போது கூட அது சேவை கீவை என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணி மறுபடி துவைதத்திற்கே இழுத்து கொண்டு வராமல், நாம் யார் சேவை கூட செய்ய சேவை என்று போகிறோம், அது என்னவாக முடியுமோ, எவனோ ஒரு ஈஸ்வரன் இன்னாருக்கு இப்படி என்று லோகத்தை நடத்தி கொண்டு போகிறான், நம் சேவை தேவையானால் அவனே எப்படியோ சந்தர்ப்பங்களை அதற்கு ஏற்றபடி தட்டி கொட்டி ரூபம் பண்ணி நம்மை சேவை செய்ய வைத்துவிட்டு போகிறான். தஸ்ய காரியம் ந வித்யதே என்று சொன்ன பகவான் அப்படிப்பட்ட ஞானி காரியம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனுக்கு அவற்றால் ஒரு பயனும் இல்லை என்று சொல்லிவிட்டு உடனேயே, ஆனாலும் லோக சங்கிரகத்துக்காக உலக க்ஷேமம் உண்டாவதற்காக ஜனகர் போன்ற ஞானிகளும் காரியம் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்கிறபடி நம்மையும் அவனே காரியம் பண்ண வைத்தால் பண்ணிவிட்டு போகிறது. அங்கே நாம் காரியம் பண்ணுவதாக தெரிந்து கொள்ளாமல் உள்ளே சும்மா இருந்து கொண்டே வெளியிலே அவன் ஆட்டி வைக்கிறபடி ஆடிக்கொண்டிருப்போம். ஆகையால் நாமாக்கும் பண்ணுகிறோம் என்ற ஈகோ, கர்த்தா அகங்காரம் என்பது வராமலே பண்ணிக்கொண்டிருப்போம். மற்றபடி நாமாக ஒன்றும் பிளான் போட்டு லோக சங்கிரகம் உள்பட எதற்கும் காரியம் செய்ய வேண்டியது இல்லை. அவனுடைய பிளான் படிதான் நடக்கும் என்கிற போது அவன் இன்ஸ்பயர் பண்ணாமல் நாம் என்ன முந்திரிக்கொட்டை மாதிரி லோக சங்கிரகம்தான் பண்ண முடியும்? நாமாக எத்தனை நல்ல பிளான் போட்டாலும் அது வெளிப்பார்வைக்கு சேவை தியாகம் என்றெல்லாம் எத்தனை உசத்தியாக தெரிந்தாலும் அதில் ஈகோ இல்லாமல் போகாது. ஈகோ போகாமலோ மோட்சம் என்பது ஒரு நாளும் இல்லை என்று விவேகமாக இருப்போம். என் ஸ்வய மோட்சம் எப்படி போனாலும் போகட்டும், எனக்கு மோட்சமே கிடைக்காமல் போனாலும் கூட போகட்டும், உலகத்துக்கு நல்லதாக தொண்டு செய்து கொண்டே இருந்தேனானால் அதுவே போதும் என்று சொல்வதெல்லாம் கூட நன்றாக ஆலோசித்து பார்த்தால் ஒரு தினுசான ஈகோதான். மற்ற ஜனங்களுக்கு நீ நல்லது பண்ணி சம்ரட்சிப்பது இருக்கட்டும், உனக்கு ஈஸ்வரன் மனசு என்று ஒன்றை கொடுத்து அது உன்னை ஜீவாத்ம பாவத்தில் குறுக்கி கட்டி போடும்படியாக ஒரு பக்கம் மாயையில் வேடிக்கை பண்ணும்போது இன்னொரு பக்கம் அதிலிருந்து நீ விடுபட்டு அவனாகவே அவனுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் ஒன்றுபடுவதற்கும் சாதனா மார்க்கம் கொடுத்திருக்கிறானோ இல்லையோ? அப்படி இருக்கும்போது நான் விடுபட மாட்டேன், ஜெயிலிலேதான் இருந்து கொண்டு ஜெயிலில் இருக்கின்ற மற்றவர்களுக்கு நல்லது பண்ணுவேன் என்றால் அந்த ஜெயில் சூப்பரண்டன்ட் ஈஸ்வரன் தானே. அவனுக்கு அடங்கித்தானே நீ மற்ற கைதிகளுக்கு எந்த நல்லதும் பண்ண முடியும்? எப்படியானாலும் நீ பண்ணும் நல்லதும் இந்த ஜெயிலுக்கு உள்ளேயே தானே. இதில் இருந்து எவரையும் விடுவிப்பது நிச்சயமாக உன் கையில் இல்லை, அது அவன் கையில் தான் இருக்கிறது. அதற்கு அவரவரே முயற்சி செய்தால்தான் அவன் பூட்டை திறந்து விடுவான். நீ செய்யும் நல்லது உபகாரம் எல்லாம் சம்சார பந்தம் என்ற விலங்கை போட்டுக் கொண்டிருக்கும் இந்த மாயாலோக ஜெயிலுக்குத்தான். இதற்கு உள்ளே பெறக்கூடிய சிறிய ஆனந்தங்களில் சிலவற்றை மற்றவர்களுக்கு உண்டாக்கியே தீருவேன் என்று வீம்பு பிடித்துக்கொண்டு நீயே ஜெயிலில் இருந்து விடுபட்டு சாஸ்வதமான பேரானந்தத்தை அடைய ஹேதுவான காரியமற்ற ஞான மார்க்கத்தில் போகக்கூடிய யோக்கியதையை ஈஸ்வரன் தருகிற போது கூட கர்மாவில்தான் போய்க் கொண்டிருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அது அகம்பாவமாக இருக்கிறது, அசட்டுத்தனமாகவும் இருக்கிறது. அவனுடைய அனுக்கிரகம் இருந்தால் ஒழிய காரியத்தை விட்டுவிட்டு ஞானத்தில் பிரவேசித்து மோட்சம் அடைவதற்கான யோக்கியதை ஏற்படவே ஏற்படாது. எனவே இந்த யோக்கியதை வேண்டாம் என்று சொன்னால் ஈஸ்வர அனுக்கிரகமே வேண்டாம் என்று தள்ளுவதாகத்தான் அர்த்தம். தன் சொந்த விஷயத்தில் இப்படி ஈஸ்வரன் செய்கிற முடிவான பரம அனுக்கிரகம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்மை விட அவனுக்கு ஜாஸ்தி பொறுப்பு இருக்கிற அவனுடைய சிருஷ்டியான மற்றவர்களுக்குத்தான் தற்காலிக நல்லதுகளை பண்ணுவேன் என்று புறப்பட்டால் இதற்கும் அவன் அனுகிரகம் இருந்தால்தானே முடியும். ஈஸ்வர அனுகிரகம் இல்லாமல் சேவை கீவை எதுதான் எவர்தான் செய்ய முடியும்? அவனே இவன் சேவை பண்ணியது போதும், இனிமேலே இவனுடைய சேவை இல்லாமல் நாம் லோகரக்ஷணத்தில் வேறு கருவிகளைக் கொண்டு பண்ணிக்கொள்வோம் என்று இவனை ஞான நிஷ்டா யோக்கியதையை பெறும் வாசலுக்கு அழைத்து கொண்டு போகும்போது அந்த பரம அனுகிரகம் வேண்டியதில்லை என்று புறக்கணிக்கிறவன் அப்புறம் தான் செய்ய நினைக்கிற சேவை நிறைவேறுவதற்கு அவனுடைய அனுகிரகத்தை எப்படி பெற முடியும்? அதாவது இவன் தன்னுடைய மோட்சத்தையும் தானாகவே வேண்டும் என்று பறிகொடுத்துவிட்டு தான் பண்ணும் சேவையும் நிறைவேறாமல் ரெண்டுங்கெட்டானாக வீணாய்ப் போகும்படியாகவே இருக்கும். ஸ்வார்த்தமாக தன்னலம் பயப்பதாக தனக்கு எதுவும் வேண்டாமாக்கும், பிரார்த்தமாக பரநலம் பயப்பதாகவே வாழ வேண்டும் என்று என்னதான் ஒருவன் ஆசைப்பட்டாலும் ஈஸ்வரன் என்னவோ இவன் பிரார்த்தம் என்று நினைத்து பண்ணும் சேவையெல்லாம் கூட இவனுக்கு ஸ்வார்த்தமாக சித்த சுத்தி, ஞானநிஷ்டா, யோக்கியதா சித்தி ஆகியவற்றை உண்டாக்கும்படித்தான் வைத்திருக்கிறான். இவன் பரோபகாரம் என்று நினைத்து பண்ணுவது பிறருக்கு உபகாரமாக இல்லாமலே முடிந்தாலும் முடியக்கூடும். ஆனால் இப்படி ஒரு கர்மயோகம் பண்ணுவதால் இவனுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டே தீரும். என் சிருஷ்டியை நான் கவனித்துக் கொள்கிறேன், உன்னை அதில் நடுவே கொஞ்சம் கருவியாக வைத்துக் கொள்கிறேன் என்றால் அது உன்னை சுத்தப்படுத்தவேதானே ஒழிய உன் மூலமாகத்தான் எனக்கு மற்றவர்களை பற்றிய காரியம் நடக்க வேண்டும் என்பதால் அல்ல. ஆனபடியால் ஸ்வய மோட்சம் வேண்டாம், பரநல காரியம்தான் பண்ணுவேன் என்றெல்லாம் உனக்கு அது ஈகோவாகத் தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு அசட்டு ஈகோவில் சொல்லிக்கொண்டு இரண்டுமில்லாமல் பண்ணிக்கொள்ளாதே என்றுதான் பகவான் சொல்வார். மற்றவர்களைப் பற்றி ஈஸ்வரனுக்கு இல்லாதது உனக்கென்ன? நேரே உனக்கென்று அவன் கொடுத்திருக்கும் மனசை சரி பண்ண கொள்ள மாட்டேன், அதை அவனிலேயே கரைத்து பூர்ணமாக்க மாட்டேன் என்று அலட்சியம் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கு ஏதோ செய்கிறேன் என்று புறப்படுவது அதிக பிரசங்கித்தனமாகத்தான் இருக்கிறது. காரியமில்லாமல் ஆத்ம விசாரம் செய்ய பக்குவம் போதாமல் மனஸ் நாலா திசையிலும் பாய்ந்து கொண்டிருக்கும் வரையில் சத்காரியங்கள் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் இந்த கர்மயோக பலனாக ஒரு காலத்தில் சித்தம் பக்குவப்பட்டு ஆத்ம விசாரத்தில் அமைதியாக உட்கார்கிற யோகத்தை சித்திக்க ஆரம்பிக்கும். அப்போதும் கர்மாதான் பண்ணி லோகத்துக்கு நல்லது செய்வேனாக்கும் என்று புறப்பட்டால் அது அதிக பிரசங்கித்தனம்தான். ஸ்வயநலம் ஆகாது. தன்னை மட்டும் கடை தேற்றிக் கொள்வது ஸ்வயநலம் இல்லையா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஸ்வயம் என்பது எது? நீ ஒரு ஜீவன் என்று வைத்துக்கொண்டு அதற்காக பொன்னும் பொருளும் இன்னும் பதவி பட்டம் முதலானதுகளும் சேர்த்துக் கொள்வதே குறியாக இருப்பதுதான் ஸ்வயநலம். இது கூடவே கூடாதுதான். இதிலெல்லாம் பிறருக்கு தியாகமாக விட்டுக் கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் நீ ஆத்மாவாக மட்டும் இருந்து கொண்டு சும்மா இருக்கிறாய் என்கிற போதோ ஸ்வயம் பரம் என்று சொல்லிக்கொள்ள எதுவுமே இல்லை. நான் நான் என்கிற ஜீவபாவம் தானே ஸ்வயம் என்பது. அந்த ஸ்வயமே போய்விடும் இடத்தில் ஸ்வய நலம் எங்கிருந்து வரும்? சத்தியமாகவும் நித்தியமாகவும் உள்ள ஒன்றே ஒன்றான நிலையில் ஸ்வயம் என்பது செத்தே போய்விடுவதாக இருக்க அதை ஸ்வய நலன் பேணுவது என்றால் சிரிப்புத்தான் வருகிறது. சும்மா இருக்க முடியாத வரையில் காரியம் பண்ண வேண்டியதுதான். ஆத்மாவாக அப்படியே சும்மா இருந்து கொண்டிருக்க நம்மால் முடியவில்லை என்றால் ஏன்? நிறைய தப்பு காரியம் பண்ணித்தான் ஆத்மாவை தெரிந்து கொள்ள முடியாதபடி திரை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதனால் இப்போது திரையை கிழிப்பதான காரியம் நல்ல காரியம், சாஸ்திரோக்தமான காரியம் பண்ணித்தான் ஆக வேண்டும். சாஸ்திரோக்தமான கர்ம அனுஷ்டானங்கள் அவரவராலும் முடிந்த மட்டும் பரோபகாரம், ஜீவகாருண்ய பணிகள் எல்லாம் பண்ணி பண்ணித்தான் திரை கிழிபட வேண்டும். ஆனால் திரைபாட்டுக்கு இருந்து கொண்டே இருக்கட்டும், நான் பாட்டுக்கு இருட்டிலேயே நல்லது பண்ணி கொண்டிருப்பேன் என்றால் அது புத்திசாலித்தனமும் இல்லை, ஈஸ்வரனுக்கு பிரீதியும் ஆகாது. உத்தரேத் ஆத்மனா ஆத்மானம், உன் ஆத்மாவை உசத்திக் கொள்ள கடைதேற்றிக் கொள்ள நீயே பண்ண முடிந்த முயற்சியெல்லாம் பண்ணு. ந ஆத்மானம் அவசாத் ஏத், உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. ஞானத்துக்கு உயராமல் கர்மாவிலேயேதான் இருப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்காதே.
உன்னை கடைதேற்றிக் கொள்ள நீ எப்போது பாடுபடுகிறாயோ அப்போதுதான் நீ உனக்கே உற்ற உறவுக்காரனாக இருக்கிறாய். ஆத்மா ஏவகி ஆத்மானோ பந்துகு. அப்படி பாடுபட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தால் ஆத்ம ஏவ ரிபு ஆத்மனஹா, உனக்கு நீயே பரம சத்ருவாக ஆகிவிடுகிறாய் என்பதுதான் பகவான் வாக்கு. அதனால் என் ஆத்மா என்ன வேண்டுமானாலும் ஆகட்டும், நான் ஊருக்குத்தான் நல்லது பண்ணுவேன் என்று சொல்லிக்கொண்டு நல்லதாகத்தான் நடக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாத பிரயாசைகளில் முடிவு அவன் கையிலே இருக்கும் பிரயாசைகளில் அப்படியே நல்லதாக நடந்தாலும் இந்த மாயா லோகத்தைத்தான் சேர்ந்த விஷயங்களில் போய்க்கொண்டே இருப்பது அவனுக்கு பிரீதியாக இருக்காது. உனக்கும் அது முடிவான நல்லதாக ஆகாது.